Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
antarctica வின் உறைபனி மண்டலத்தில் பனிக்கட்டி காற்று பரந்த பனிப்பாறைகள் முழுவதும் வீசியது மற்றும் குளிர்ந்த கடல் உறைந்த கரைகளைத் தழுவியது. பிப்பின் என்ற இளம் penguin வாழ்ந்தது. காலனியில் உள்ள மற்ற பெங்குவின்களைப் போலல்லாமல் பிப்பின் ஒரு தீராத ஆர்வத்தையும் சாகச மனப்பான்மையையும் கொண்டிருந்தான். பிப்பின் தனது வசதியான முட்டையிலிருந்து குஞ்சு பொரித்த தருணத்திலிருந்து பனிக்கட்டி பாறைகளுக்கு அப்பால் உள்ள மர்மமான மற்றும் பளபளப்பான உலகத்திற்கு அவர் ஈர்க்கப்பட்டார். மற்ற பெங்குவின்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களில் அலைந்து திரிந்தபோது பிப்பின் அடிக்கடி அடிவானத்திற்கு அப்பால் உள்ள பெயரிடப்படாத பிரதேசங்களைப் பற்றி பகல் கனவு கண்டார். ஒரு நாள் குளிர்ந்த நீரில் மீன்பிடிக்க காலனி ஒன்று கூடியபோது தெரியாதவரின் அழைப்பை பிப்பினால் எதிர்க்க முடியவில்லை. அவரது கண்களில் உறுதியான பளபளப்புடன் அவர் தனது குழப்பமான penguin நண்பர்களை விட்டுவிட்டு ஒரு தனிப்பயணத்தைத் தொடங்கினார். பிப்பின் பனிக்கட்டி வனாந்தரத்தில் வெகுதூரம் சென்றபோது அவர் மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்புகளைக் கண்டு வியந்தார் மற்றும் antarctica வின் வீடு என்று அழைக்கப்படும் பிற உயிரினங்களை சந்தித்தார். இருப்பினும் மன்னிக்க முடியாத வனாந்தரத்தில் உயிர் வாழ்வதற்கான கடுமையான யதார்த்தத்தை பிப்பின் விரைவில் உணர்ந்தார். வெப்பநிலை இன்னும் குறைந்துவிட்டது, மேலும் ஒரு கடுமையான பனிப்புயல் சுற்றுப்புறத்தை சூழ்ந்தது, இதனால் பார்வை கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. பிப்பின் தனது வழியை இழந்தார் மற்றும் பனிக்கட்டி விரிவினால் சூழப்பட்ட தன்னை தனியாகக் கண்டார். கடந்து செல்லும் ஒவ்வொரு கணத்திலும் பிப்பினின் நம்பிக்கை குறைந்து வந்தது. குளிர்ந்த காற்று விரக்தியின் கதைகளை கிசுகிசுப்பது போல் தோன்றியது. ஆயினும் கூட பிப்பின் தனது நெகிழ்ச்சியான இதயத்தில் ஆழமாக பற்றிக் கொண்டார். எந்தவொரு துன்பத்தையும் தன்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் ஒட்டிக்கொண்டார். கடிக்கும் குளிர் மற்றும் சுழலும் ஸ்னோஃப்ளேக்குகளையும் பொருட்படுத்தாமல் அவர் ஒரு அடக்க முடியாத ஆவியால் தூண்டப்பட்டு முன்னோக்கிச் சென்றார். பிப்பின் அழுத்திய போது அரவணைப்பிற்காக ஒன்றாக குவிந்திருந்த புத்திசாலித்தனமான முத்திரைகளின் குழுவின் மீது அவர் தடுமாறினார். இளம் பென்குயினின் இக்கட்டான நிலையை உணர்ந்த முத்திரைகள் கடுமையான அண்டார்டிக் வனப்பகுதியில் உயிர் வாழ்வது பற்றிய தங்கள் ஞானத்தை பகிர்ந்து கொண்டன. குழுப்பணி, பின்னடைவு மற்றும் தகவமைப்பு ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அவர்கள் அவருக்கு கற்றுக் கொடுத்தனர். புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட அறிவால் உற்சாகமடைந்த பிப்பின் முத்திரைகளுடன் ஒரு சாத்தியமற்ற கூட்டணியை உருவாக்கினார். ஒன்றாக அவர்கள் துரோக நிலப்பரப்புகளையும் கணிக்க முடியாத வானிலையையும் வேட்டையாடுபவர்களின் நிலையான அச்சுறுத்தலையும் எதிர்கொண்டனர். பிப்பினின் ஒருமுறை தனிமை பயணம் ஒரு கூட்டுறவு சாகசமாக மாறியது, மேலும் ஒவ்வொரு சவாலின் போதும் நட்பின் பிணைப்புகள் வலுப்பெற்றன.
நாட்கள் வாரங்களாக மாறியது. இப்போது மிகவும் அனுபவம் வாய்ந்த மற்றும் உறுதியான ஆய்வாளரான பிப்பின், இறுதியாக அடிவானத்தில் உள்ள அவரது வீட்டை பார்த்தார். அவரது மறைவால் ஆரம்பத்தில் அதிர்ச்சியடைந்த காலனி, திறந்த பிளிப்பர்களுடன் அவரை மீண்டும் வரவேற்றது. பிப்பினின் குறிப்பிடத்தக்க பயணம் அவருக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்பித்தது மட்டுமின்றி, ஒட்டுமொத்த penguin சமூகத்தின் மீதும் அழியாத முத்திரையை ஏற்படுத்தியது. இப்போது அனுபவம் வாய்ந்த சாகசக்காரரான பிப்பின், மற்ற பெங்குவின்களுடன் தனது கதைகளை பகிர்ந்து கொண்டார். விடாமுயற்சி, தைரியம் மற்றும் ஒற்றுமையில் காணப்படும் வலிமை ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். காலனி ஒரு காலத்தில் பிப்பினின் வழக்கத்திற்கு மாறான வழிகளில் எச்சரிக்கையாக இருந்தது. இப்போது அவரது சாகச மனப்பான்மையை ஏற்றுக்கொண்டது. சில சமயங்களில் ஒருவரின் ஆறுதல் மண்டலத்திற்கு வெளியே அடியெடுத்து வைப்பது அசாதாரண கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொண்டது. அண்டார்டிக் காலனியில் பிப்பின் தி penguin கதை ஒரு நேசத்துக்குரிய புராணமாக மாறியது. அவரது மகத்தான சாகசத்தின் தார்மீகம் தலைமுறை தலைமுறையாக penguin மூலம் எதிரொலித்தது. துன்பங்களை எதிர்கொள்வது, உறுதிப்பாடு மற்றும் ஒத்துழைப்பு ஆகியவை மிகவும் வலிமையான சவால்களைக் கூட வெற்றிகளாக மாற்றும் என்று அவர்களுக்கு கற்பித்தது. எனவே, antarctica வின் உறைபனி மண்டலத்தில் பென்குயின்கள் ஒன்றாக அலைந்து திரிந்தன. பிப்பினின் நம்ப முடியாத பயணத்திலிருந்து உத்வேகம் பெற்றன. இது பின்னடைவு, நட்பு மற்றும் சாகசத்தின் நீடித்த ஆவி.